அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு நேரமே சரியில்லை. யாருக்கிட்டையும் வாய் கொடுக்காம வம்புக்கு தும்புக்கு போகாமல் நம்ம பாட்டுக்கு இருந்துடணும். ஆஹா, நம்மால் வந்துக்கிட்டு இருக்கான ஐயா. இவங்கிட்ட பேசினாலும் குத்தம், பேசாமல் போனாலும் குத்தம். சரி, நல்லா விசாரிச்சுட்டு அப்படி பொத்துனாப்புல நழுவி போயிடுவோம். ஏப்பா நல்லா இருக்கியா?
ஏன் அசிங்கமாக இருக்கேனா?
ஆஹா, நாம் எது கேட்டாலும் அதுக்கு ஆப்போசிட்டாகவே பேசுகிறானே ஐயா. நீ நானும் பார்த்து ரொம்ப நாளாச்சு, அதனால தான் நல்லா இருக்கியான்னு விசாரித்தேன்.
பார்த்துருந்தா என்ன பண்ணியிருப்ப?
ஏப்பா பார்த்துருந்தா நாலு வார்த்தை பேசியிருப்பேன், அவ்வளோதான்.
நீ சொன்ன மாதிரி நாலு வார்த்தை பேசிட்டு போயிருக்க வேண்டியதானே? எதுக்காக நல்லா இருக்கியான்னு கேட்ட? நான் என்ன ஆஸ்பத்திரியில் இருந்தால் வந்திருக்கேன், நல்லா இருக்கியான்னு கேட்குற? என்ன அர்த்தத்தில் நீ அப்படி கேட்ட?
முடிஞ்சிச்சுடா கதை, ஆரம்பிச்சிட்டான். எப்படி முடிக்க போறான்னு தெரியலையே. சரிப்பா, கேட்கல, போதுமா?
அது எப்படி கேட்டுட்டு கேட்கலன்னு சொல்லுவ?
இனிமே கேட்க மாட்டேன்னு சொன்னேன்.
அப்போது இனிமேலும் கேட்கணும்னு நினச்சிருக்க, அப்படித்தானே?
ஏப்பா அம்மா சத்தியமா அப்படியெல்லாம் நான் நினைக்கலப்பா.
நினைக்கலனா எப்படி கேட்டிருப்ப?
கேட்டது தப்பு தான்யா.
அப்போது தப்புன்னு தெரிஞ்சே நீ கேட்டிருக்க, அப்படித்தானே?
தப்புன்னு தெரிஞ்சு யாராவது கேட்பாங்களா?
இப்போது நீ தானே ஒத்துக்கிட்ட தப்புன்னு.
ரொம்ப கோவத்தில் இருக்க போல இருக்கு.
நான் கோபத்தில் இருக்கேன்னு உன்கிட்ட சொன்னேனா?
இல்லைப்பா, ரொம்ப கடுகடுன்னு பேசுறியே, அதனால் கேட்டேன்.
கோபத்தில் இருக்க என்கிட்ட வந்து நல்லா இருக்கியான்னு நீ எப்படி கேட்டிருப்ப?
ஆஹா, நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்கிதியா. நார வாய் எதையாவது கேட்டு தொலைச்சு மாட்டிக்குது. சரிப்பா, நீ கோபத்தில் இல்லை, நல்லா தான் இருக்க, போதுமா?
அப்போது நான் நல்லா இருக்கிறது தெரிஞ்சே வந்து என்கிட்ட நல்லா இருக்கியான்னு கேட்டிருக்க, அப்படித்தானே?
மறுபடியும் முதல்ல இருந்து வந்துட்டானே ஐயா. ஏப்பா ஏதோ வாய் தவறி கேட்டுட்டேன், விடயம்பா.
அது எப்படி வாய் தவறும்?
ஷபா, இப்போவே கண்ணை கட்டுது, தெரியாமல் தவறிடுச்சுப்பா. அம்மா, ஏப்பா அரைஞ்ச?
கை தவறிடுச்சு.
ஆஹா, நமக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னது சரியாத்தாயா இருக்கு. ஒருவேளை இப்படி நடக்கும்னு நம்ம நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கோ என்னவோ. வேற ரூட்டில் வந்திருக்கலாம். இந்த ரூட்டில் வந்து இவங்கிட்ட சிக்கிட்டேன் ஐயா. அடுத்து இங்கே நின்னா காலு தவறுனாலும் தவறும். ஏப்பா நான் கிளம்புறேன்.
ஆமாம், நான் உன்னை என்கிட்ட கூப்பிட்டேனா?
இல்லைப்பா, நானாக தான் வந்தேன்.
நீயே வந்தா நீயே போயிடுவியா? நான் இப்போ உன்னை கிளம்ப சொன்னேனா?
இல்லைப்பா, நானாக கிளம்புறேன்.
அப்போது எங்களெல்லாம் ஒருத்தங்க பிடிச்சி தள்ளி விட்டு தான் கிளம்ப வைப்பாங்களா?
ஏப்பா, நல்லா இருக்கியான்னு கேட்டதுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருப்பா. இப்படி எடக்கு மடக்கா குண்டக்கு மண்டக்கா கேட்டு கேட்டு என்னை கொல்லாதப்பா.
உன்னை கொன்னுட்டு என்னை ஜெயிலுக்கு போக சொல்கிறியா? இதுக்கு தான் வந்ததுமே நல்லா இருக்கியான்னு கேட்டியா? நல்லா இருக்கிற என்ன உள்ள தள்ள பார்க்குறியா?
ஏப்பா, வலிக்குது.
வலிச்சா?
அழுதுருவேன்.
வலிச்சா ஆளத்தான் செய்வாங்க. என்னமோ புதுசாக சொல்கிற.
ஏப்பா, நல்லா இருக்கியான்னு கேட்டது ஒரு குத்தமாயா?
எனக்கு அது குத்தம்தான். இப்போ தான் கடன் பிரச்சனையில் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு சாப்பிடக்கூட மனசு இல்லாமல் நொந்து போய் நின்றுக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் நீ வந்து நல்லா இருக்கியான்னு கேட்குற.
ஆஹா, இவன் நல்லா இல்லாத நேரத்தில் வந்து நாம் நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டோம் ஐயா. உலகத்தில் யார் எப்போ நல்லா இருக்கா எப்போ நல்லா இல்லைன்னு நமக்கு என்ன ஜோசியமாக தெரியும்? ஏதோ குத்து மதிப்பாக கேட்டோம், அது இவ்வளோ பெரிய குத்தமாயிடுச்சு ஐயா. ஏப்பா, நீ நல்லா இல்லைங்கிற விஷயம் எனக்கு தெரியாதுப்பா, அதனால தான்ப்பா கேட்டுட்டேன்.
ஆமாம், என்ன நல்லா இருக்கியான்னு கேட்டியே, நீ நல்லா இருக்கியா?
எனக்கு இன்னைக்கு நேரமே சரியில்லைன்னு ஜோசியக்காரன் சொன்னான்.
அப்போது உனக்கு நேரம் சரியில்லைன்னு தெரிஞ்சே வந்து என்கிட்ட நீ வாயை கொடுத்துருக்க, அப்படித்தானே? உனக்கே நேரம் சரியில்லை, இதில் நீ அடுத்தவங்கள்ட்ட நலம் விசாரிக்கிறியா? முதல்ல போய் நீ நல்லா இருக்கிற வழியை பாரு.
அப்பாடா, போயிட்டாம்பா. இவங்கிட்ட பேசினதுக்கே இந்த மாதிரினா பேசாமல் போயிருந்தா நம்மளை கூப்பிட்டு வச்சு கும்மி அடிச்சிருப்பானே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.